விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் எப்படி லைனாக ஓர்ஸ்லாக லைனாக நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். கிடாரிகள், கன்றுக்குட்டிகள்லாம். இங்கே jersey கன்றுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. அதே ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே கொம்பில் நம்ம எடுத்துக்கலாங்க. தெளிவான ஓரளவுக்கு கிராஸ் பிரீடில் நூற்றுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு கிராஸ் பிரீடில் நம்ம எடுத்துக்கலாங்க. நல்ல தரமானதாக இருக்குங்க. கிடேரி பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குங்க. ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. பல்லு போடலை, நல்லா கொம்பில் இருக்குது. ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு எடுத்தாங்க என்னன்னு தெரியல. ஆனால் விற்பனை ஆயிடுச்சுங்க இந்த கன்று. இந்த மாதிரி சினக்கடேரிகளும் நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில் எடுக்கலாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வருங்க. அந்த மாதிரி சினக்கடேரிகளும் நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில் எடுக்கலாங்க. தலைவரா வணக்கங்க.
வணக்கம் சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன எத்தனை மாடு எடுத்தீங்க?
பதினொன்று.
பதினொன்று எடுத்தீங்களா? என்னென்ன விலையில எடுத்திருக்கீங்க?
எல்லாம் வாரம் முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது.
ஆஹா, என்ன வத்தக்கரை எடுத்தீங்களா?
இல்லை பூரா கண்ணு
கண்ணு. சரி சரி. எங்க கட்டியிருக்கீங்க?
கட்டிக்குது.
அங்க கட்டியிருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்க?
சந்தை நல்லா நல்ல பொருள் விற்கிது.
சந்தை நல்ல பொருள் விற்கிது.
நல்ல பொருள் விற்கிது எப்பவுமே. நல்ல நல்லா விற்கிது.
ம், அனுசரிச்சு தான் வாங்கிட்டு இருக்கீங்க.
அடிச்சுட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே வியாபாரம் கொஞ்சம் இன்னைக்கு அப்படியே சும்மா அப்படியே கொடுத்துரி மந்தம் அந்த வியாபாரம்.
ஆ, மந்தம். கைக்கறவை எப்படி போயிட்டு இருக்குங்க?
கைக்கிற வேணுமா அதுவும் சும்மா வியாபாரம்.
ஸ்லோ தான். ஆ
அது ஐம்பதுலேருந்து நாற்பது, முப்பத்தஞ்சு,
ஆ,
இருபத்தஞ்சி, இருபத்தேழு, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்கும் விற்கிது.
சரி சரிங்க.
சரியா?
இப்போ கெடேரி வந்து மழை பெய்யவும் வளர்ப்புக்கு எடுத்துட்டு இருக்காங்க, அப்படிதானுங்க?
ஆ, வளர்ப்பு பூரா மேவு கிடக்குனால பூரா வளர்ப்புக்கு வாங்குறாங்க.
ஆ, ஓரளவுக்கு கெடேரி சூடாக தான் விற்கிதா? எப்படி சூடாக தான் விற்கிது?
பூரா விற்கிது. வளர்ப்பு கன்று நல்லா விற்கிது.
ஆ, சரிங்க சரிங்க தலைவரே.
நல்ல கன்று. கண் சட்டை, செவலை பிள்ளை, பிஸ்கட் கலரு எல்லாமே நல்லா விற்கிது.
ஆ, சரி சரி சரிங்க, நன்றிங்க.
ம், சரி.
அது என்னமோ தூக்கிட்டு நிற்கிது. எத்து எப்படி சுற்றுங்க.
நண்பர்களே, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரே ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் எடுத்தோங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்கும். கண்ணுக்குட்டி நல்ல தரமான கண்ணுக்குட்டிங்க. மடிக்காம்பெலாம் பாருங்கள், நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். மடிக்காம்பெலாம் நல்ல சூப்பரான மடிக்காம்பில் இருக்குது. jersey தாங்க, நல்ல குட்டை மூஞ்சில் இருக்குது. அண்ணன் வந்து பொள்ளாச்சிலேருந்து வராருங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, இந்த கண்ணுக்குட்டி இப்போ வாங்கியிருக்கீங்க, நீங்கள் என்ன அங்கே பால் கறந்து விற்றுட்டு இருக்கீங்களா எப்படின்னா?
ஆமாங்கண்ணா, பால்
நீங்கள் வந்து
சொந்தமாக மாடு யூஸ் பண்ணுறோம்.
சொந்தமாக மாடு வச்சு பால் கறந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க,
இது வந்து கன்று எடுத்திருக்கீங்க. கன்று எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமாங்க,
விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். என்னண்ணா?
ஆமாங்க,
சரிங்கண்ணா. இப்போ இந்த jersey வந்து கொஞ்சம் ஃபேட்டு நல்லாயிருக்கும், அதனால எடுத்திருக்கீங்க.
ஃபேட்டு மீட்டருக்கு சொசைட்டிக்கு எனக்கு ஃபேட்டு மீட்டருக்கு அடுத்தது
ஆ சரி சரிங்கண்ணா. அடுத்த வாரம் கைக்கறவை வேணுமா? இந்த வாரம் கைக்கறவை பார்த்தோம், கொஞ்சம் விலை கொஞ்சம் இதாக இருக்கறனால அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்.
அடுத்த வாரம் கைக்கு அடுத்த வாரம் கைக்கிறவ இன்னும் கண்ணுக்குட்டி ரெண்டு.
ஆ சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரி,
இப்போ என்ன போக்கு வண்டியிலே போயிடலாம்? ஆ வண்டி இருக்குது.
இல்லைங்க, வண்டி இருக்குது சொந்தம்.
சரி சரிங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
நண்பர்களே, அண்ணனை பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்காரு. நம்மள்ட்ட அப்புறம் கன்று கேட்டாருங்க. இந்த கன்று நம்ம நல்லா தெளிவான கன்று எடுத்து கொடுத்தோம். இன்னும் அடுத்த வாரம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கைக்கறவை மாடு கிடை இருக்குன்னுலாம் கேட்டிருக்காரு. நம்ம அதனால நம்ம அடுத்த வாரம் தான் வாங்கி கொடுக்கணும். கன்று நல்லா சூப்பரான கன்றுங்க, முக லட்சணம் நல்லா தெளிவான கன்று. பதினாலாயிரம் ரூபாங்க. நாங்கள் வந்து ஒரு ஸ்டார்டிங்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து கேட்டு பன்னெண்டாயிரம் கேட்டோங்க. அப்புறம் வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியாக இருக்கட்டும் கிடாரிகளாக இருக்கட்டும் கம்மியாக தாங்க விற்பனை ஆணுச்சு. அதாவது அதிக அளவில் விற்பனை ஆகலை. இன்றைக்கி சந்தை இன்றைக்கி காலையிலேருந்தே கொஞ்சம் மந்தமாக தாங்க இருந்துச்சு. வானமும் மந்தமாக தான் இருந்துச்சு, அப்புறம் சந்தையும் மந்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் சூடு பிடிச்சிச்சு, அப்புறம் அப்படியே ஸ்லோவாகிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டிகளும் விற்பனை கம்மி தான், கிடாரிகளும் வந்து விற்பனை கம்மி தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிகளாக இருக்கட்டும் jersey கிடாரிகளாக இருக்கட்டும் நல்ல நல்ல கிடாரிகள் வந்துருந்துச்சுங்க சந்தைக்கு. விலையும் பார்த்திங்கன்னா அனுசரித்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பாதி கிடாரிகள் விற்பனை ஆகலை. காரணம் என்னென்னு மக்கள் இன்றைக்கி வரவு கம்மி தாங்க. வியாபாரிகளும் கம்மியாக தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி விவசாயிகளும் வாங்குறவங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தாங்க. அதனால் இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை வந்து குறைவாக தாங்க இருந்துச்சு, ஹெச்எஃபாக இருக்கட்டும் jersey யாக இருக்கட்டும்.
நண்பர்களே, இன்றைக்கி ஹெச்எஃப் கிடாரி பாருங்கள், இவங்கெல்லாம் லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இவங்களுக்குமே பார்த்திங்கன்னா விற்பனை வந்து கொஞ்சம் குறைவு தாங்க. பாதிக்கு பாதி தான் விற்பனை ஆணுச்சுன்னு சொன்னாங்க. அதாவது பத்து கிடாரி கொண்டாந்துருக்காங்கன்னா ஒரு அஞ்சு தான் விற்பனை ஆயிருக்கு, மீதி அஞ்சுன்னு அப்படியே நிற்கிது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஹெச்எஃப் கிடாரிகளுக்கும் விற்பனை வந்து குறைவு தாங்க. நண்பர்களே, விலையும் பார்த்திங்கன்னா அனுசரித்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க. முத்துநாயக்கம்பட்டி அப்புறம் மோர்பாளையத்துலேருந்துலாம் கிடேரிகள் கொண்டாந்துருந்தாங்க. இவங்களாம் பாருங்கள், மோர்பாளையத்துலேருந்து தான் கொண்டாந்துருக்காங்க. ஜெர்மன் பிரீடெலாம் கொண்டாந்துருக்காங்க. விலை வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது ரூபா முப்பத்தி எட்டு ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. விலை வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி அனுசரித்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கிடாரிகள் வந்து விற்பனை ஆகலைங்க. இவங்களாம் பாருங்கள், இந்த கிடாரிகள்லாம் மோர்பாளையத்துலேருந்து தான் கொண்டாந்துருந்தாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சந்தை வந்து எவ்வளோ ஒரு மந்தமாக ஒரு ஸ்பீடு இல்லாமல் ஒரு ஸ்லோவாக போயிட்டுருக்கு பாருங்களேன். இன்றைக்கி வந்து விற்பனை வந்து ரொம்ப கம்மி தாங்க. அதாவது கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், கிடாரிகளாக இருக்கட்டும், கைக்கறவைகளாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு விற்பனை இல்லைங்க இன்றைக்கி. இப்போ பார்த்திங்கன்னா மணி பதினோரு மணி ஆகுதுங்க. இப்போ வந்து விலை விற்பனை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் வந்து கன்றுக்குட்டிகள் அந்தளவுக்கு விற்பனை ஆகலைங்க. அப்படி அப்படியே தேங்கிருச்சு இந்த வாரம் பொறுத்தளவு. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மோர்பாளையத்துலேருந்து வராங்க, அப்படி அப்படியே தேங்கிருச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் இந்நேரம் ஒரு பதினோரு மணிங்கிறப்ப கன்றுக்குட்டிகள்லாம் விற்பனை ஆகிருக்கும். இன்னும் விற்பனை ஆகாமல் அப்படியே நிற்கிதுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் சந்தை போயிட்டுருக்கு. ரொம்ப மந்தமான சூழ்நிலையில் தான் போயிட்டுருக்கு. ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா விரலூட்டுன்ற அளவுக்கு தான் வந்துருந்துச்சு. இதே ஹெச்எஃப் கிடாரிகள் வந்து அதிக அளவில் வந்துருந்துச்சுங்க. ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள் வந்து அதிகமாக வரல இன்றைக்கி. அதே மாதிரி எருமை கன்றுக்குட்டிகள்லாம் எருமை கன்றுக்குட்டிகள்லாம் அதிகமாக வந்துருந்துச்சிங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு கன்றுக்குட்டிகள் பக்கம் வந்துருந்துச்சு. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வந்துருந்துச்சு. ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருந்துச்சுங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்கள், நல்ல சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. மொட்டை தாங்க, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நல்ல தெளிவான குவாலிட்டியில் இருக்குது. இது வந்து விலை தெரியலைங்க, வாங்கி கட்டிட்டு போயிட்டாங்க. என்ன விலைன்னு தெரியல. அண்ணா வணக்கண்ணா.
வ- வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க? கெடேரி கொண்டாந்தீங்க?
அண்ணா, ப- இ- பதினஞ்சு கொண்டு வந்தேண்ணா, அப்படியே நிற்கிதுண்ணா. இன்னைக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப சுலோவுண்ணா, அப்படியே நிற்கிதுண்ணா.
பதினஞ்சு பதினஞ்சு கெடேரி கொண்டாந்தா அப்படியே நிற்குதா? என்ன காரணம்ண்ணா?
காரணம் என்னன்னா, ஆள் வந்தா தானே. என்ன காரணம்? சம்பளம் ஏகப்பட்ட சம்பளம் நாற்பது ரூபா முதல்ல முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ முப்பது ரூபாய் கேட்குறாங்க.
ஆமாம்,
இதெல்லாமே என்ன பல்லு போட்டிருக்கா, பல்லு போடாமல் இருக்கா?
பல்ல ரெண்டு பல்லு நாலு பல்லு, பல்லு போடாது.
அந்த ரேஞ்சில் தான் இருக்கா? இப்போ இந்த கிடாரியில என்னென்ன விலைண்ணா?
இதெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வரும்ண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான்.
ஆமாங்க, ஆமாண்ணா.
எல்லாமே ரெண்டு பல்லு நாலு பல்லு. ஓ சரிண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் பெருங்கிடேரிகள் கொஞ்சம் கம்மியாக தான் இங்கே விற்பனை ஆயிருக்கு. கொஞ்சம் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே சொன்னவங்க கொஞ்சம் அப்படியே நிற்கிது பாருங்க கிடேரிங்கெல்லாம்.
அண்ணா இந்த கிடாரி என்ன விலைண்ணா?
எதுண்ணா?
இது
அது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தானே வரும். இது ரெண்டுமே நாற்பத்தஞ்சுக்கு மேலே தான் வரும்.
நாற்பத்தஞ்சு ரூபாய். பல்லுங்க?
நாற்பத்தஞ்சுக்கு மேலே தானே வரும்.
பல்லு பல்லு நவ்வால் பல்லுங்க.
நவ்வாள் பல்லுண்ணா.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, jersey கிடாரி நல்ல சூப்பரான பிரீடு குவாலிட்டியில் இருக்கு. பாருங்க, நல்ல தெளிவான முக லட்சணத்தில் இருக்குங்க. அதுவும் ரத்த சாவலையிலே ஒரு கிடாரி இருக்கு, கண்ணுக்குட்டி சீனாபுரத்தில். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டு கொண்டாந்தீங்க?
ஒன்றைக்கு ஆறு கொண்டு வந்தோம்.
ஆறு கொண்டாந்தீங்களா?
ஆமாம், நாலு விற்பனை.
எத்தனை விற்பனை ஆனிச்சு? நாலு விற்பனை ஆனிச்சு. நாங்கள் ஒன்று பிடிச்சோம் உங்கள்கிட்ட.
ஆ,
சரி, இப்போ சந்தை நிலவரம் இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான். ஆ சரி சரி சரி.
ஆமாம், கொஞ்சம் கம்மி தான்.
இன்னைக்கு இந்த இந்த கன்று என்ன விலை சொல்கிறீங்க?
இப்போ நிலவரம் கம்மி. இதா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ம் இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆமாம், பதினேழு ப பத்தொம்பது ரூபா இன்னும் கொடுத்துடலாம்.
என்ன விலைன்னா ஃபைனல் குடிக்கலாங்க? பத்தொம்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாம், அது பதினேழு ரூபா சொன்னேன்.
இதுங்க பதினேழு ரூபா.
ஆமாம், பதினாலு ரூபா இன்னும் கொடுக்கலாம்.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? சரிங்க. இந்த நிலவரத்தில் தான் இன்னைக்கு சந்தை இருக்கு. ஆ கம்மி தான்.
ஆமாம், நிலவரம் கம்மி தான் இருக்கும்.
சரிங்க. ஏன்னா இந்த கைக்கறவை மாடு என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி மூணாயிரமா?
ஆ, முப்பத்தி மூணு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. முப்பத்தி மூணாயிரமா?
ஆ ஆ நாலு ஏழு
பால் என்ன வருது? பால் என்ன வருது? நாலு நாள் வருதா?
ஏழு ஏழு ஆ
ஏழு லிட்டரு. ஓ பல்லுங்க கடமுளப்பா?
ஆ முளைப்பல்
பாருங்க, பல்லு வந்து கடமுளப்பாமா. jersey யில பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மி விலையில கூட எடுக்கலாங்க. ஏன்னா ஃபைனலாக என்ன வேணா கொடுக்கலாம்ண்ணா?
முப்பது ரூபா.
முப்பது ரூபானா கொடுக்கலாங்கிறாருங்க. நண்பர்களே, இன்னைக்கு சந்தை நிலவரம் இப்படிதாங்க இருக்கு. அதாவது ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடுகளும் வருது, அதே மாதிரி அளவான மாடுகளும் வருதுங்க. கைக்கருவி மாடுகள். இது பாருங்க, நல்ல பெருமாடு, ஹெவி சைஸு. ஏங்கண்ணா இது என்னம்மா விலைண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லு சார்.
ஐம்பத்தஞ்சு ரூபா. பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. கறவை என்னென்ன இருக்கு?
கறவை அஞ்சு அஞ்சு படிங்க.
அஞ்சு அஞ்சு இருக்கா? அஞ்சு அஞ்சு இருக்குங்கிறாருங்க. சுழி சுத்தமாக இருக்கு மாடு, நல்லா ஹைட் வெயிட் இருக்கு. மடி கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கு, கம்மியாக தான் இருக்கு. நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து மாடு எடுத்துகிட்டு போகிறாங்க ஈரோடு சீனாபுரம் மாட்டுச் சந்தையிலேருந்து. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் நமக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறாங்க. இங்கே வந்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கன்றுக்குட்டிகள்லாம் வாங்க முடியுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா, jersey லேயும் குறைஞ்ச விலையில் இருக்குங்க, ஹெச்எஃப்லேயும் குறைஞ்ச விலையில் இருக்குது. ஒரு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து கன்றுக்குட்டிகள் ஒரு பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா வரைக்குமே கன்றுக்குட்டிகள் எடுக்கலாம். அதே மாதிரி கிடாரி கன்றுகளை எடுத்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து jersey கன்று கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள்லாம் ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலிருந்தே கிடாரிகள் கிடைக்குதுங்க. அதனால் நல்ல நல்ல கிடாரிகள் வேணுனாலும் சரி, நல்ல கைக்கறவை மாடுகள் வேணுனாலும் சரி, நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திங்கன்னா நல்ல முறையில் நம்ம மாடுகளை வாங்கிட்டு போகலாங்க. அதே மாதிரி நீங்கள் மாடுகளை வாங்குறப்ப சரியான முறையில் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. தவறுகள் இல்லாமல் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.